வணக்கம் அன்பார்ந்த மந்த்ரா டிவி சேனல் நேயர்களே, நாம் ஜோதிடத்தில் பல்வேறு வகையான பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது கிரக சேர்க்கை பலன், நட்சத்திர சார பலன், நட்சத்திர பரிவர்த்தனை பலன், கோச்சார பலன், இப்படி நம்முடைய நட்சத்திர சூத்திர முறைப்படி நமக்கு லக்ன பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். இந்த ஜோதிடத்தில் 12 பாவங்கள் தான் இருக்குது. ஆனால் பல்லாயிரக்கணக்கான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேர் நிகழ்வுகள் அப்படின்ட்டு. அந்த நிகழ்வுகளுக்கு இந்த 12ல இருந்து தான் நாம் பிரித்து எடுக்கணும். 9 கிரகத்திலிருந்தும் 12 பாவத்திலிருந்து 27 நட்சத்திரத்திலிருந்து இந்த பலன்களை சார்ட் அவுட் பண்ணுற வேலை தான் ஜோதிடருடைய வேலை. அப்போ நமக்கு நுணுக்கமாக பார்க்கணுங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு நமக்கு சொல்கிற விஷயம். அப்போ ஜோதிடத்தில் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் போய்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை நுணுக்கமாக பார்க்கறதுங்கிறது என்ன அப்படின்னா, பகுத்து பார்க்கறது, அப்டிராக்டாக பார்க்கறது. இப்போ ஒரு ஊருன்னு சொல்கிறது எப்படி, ஒரு வீதின்னு சொல்கிறது எப்படி, நம்ம வீடு ஒரு டோர் நம்பர்னு சொல்கிறது எப்படி, அந்த வகையில் பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஒவ்வொரு பாவத்தையும் நுணுக்கமாக உள்ளுக்குள்ள கரெக்டான இடத்த தெரிந்தெடுத்து டிகிரி பிரகாரம் பார்க்கறது தான் இந்த முறை. அதனால் தொடர்ந்து என்னுடைய ஜோதிட பதிவுகளில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண பண்ண தான் அதனுடைய விளக்கம் புரிய வரும். நம்முடைய விதி என்பது இந்த 360 டிகிரிக்குள்ளே விதிக்கப்பட்டிருக்கு. அது ஆல்ரெடி ஃபிக்ஸடு. அந்த ஸ்டாண்டர்டை நம்ம தெரியாமல் பயன்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆசைப்பட்டது, நம்முடைய மனம் சிந்திக்கிறது, இதையெல்லாம் நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் நாமளே செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்படி செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஜோதிட முறைகளை கையாண்டுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் நமக்கு மிஸ்டேக் ஆகாது, ஒரு ரிவர்ஸ் போக வேண்டியிருக்காது, ஒரு விஷயத்தில் ஃபெயிலியர் ஆகாது. அப்படி நாம் இந்த ஜோதிட முறையை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இந்த பதிவு சிம்ம லக்ன அன்பர்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் சுப விளைவு. சிம்ம லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் குருவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் துலா ராசியில குருவனுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூணுமே குருவனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திர தொடர்புகள் மூலமாக கிரகங்கள் ஒன்றோடொன்று ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சு ஒரு சுப விளைவை ஏற்படுத்தி நமக்கு பலன் அளிக்குதுங்கிறத சொல்றதுக்கு தான் இந்த பதிவு. இது வந்து அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் 12 நாட்கள் இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய சுப விளைவை நம்ம அனுபவிக்கிறோம். இது ஒரு வகையில் வசீகரம் உண்டாக்கக்கூடிய, சொக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் செயல்படுது. ஏனென்றால் செவ்வாய் வந்து எமோஷனலுக்கு காரகன். அது காமமோ அல்லது வந்து ஒரு அதிரடி நடவடிக்கையோ ஒரு வீரமோ எதை செய்கிறதா இருந்தாலும் இம்மிடியட்டாக பதிலடி கொடுக்கக்கூடிய அதிரடி கிரகம் செவ்வாய். துணிச்சலுக்கும் ஒரு தைரியத்துக்கும் பெயர் போன கிரகம். முன்கோபமும் அதில் அடங்கியிருக்கு. அந்த செவ்வாய் நமக்கு 4ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் வர்றார். 4ஆம் இடம் என்பது தாயாரை குறிக்குது, வீட்டை குறிக்குது, வாகனத்தை குறிக்குது, இடம் சொத்துக்களை குறிக்குது, உற்பத்தி சார்ந்த தொழிலை குறிக்குது, உறவினர்களை குறிக்குது, சிறுவர்களுக்கு ஆரம்ப கால கல்வியை குறிக்குது. அதே 9ஆம் இடம் என்பது கொஞ்சம் வளர்ந்த பிறகு உயர்கல்வி படிக்கிறதை குறிக்குது. அதாவது ஆராய்ச்சி கல்வி, வெளிநாட்டு தொடர்பான கல்வி பெரிய வகையில் படிக்கிறதை குறிக்குது. தந்தை வழி சொந்தங்களை குறிக்குது, பூர்வீகத்தை குறிக்குது, குலதெய்வத்தை குறிக்குது, பிற தொடர்புகளை குறிக்குது. அஃபெக்ஷன் சொல்லக்கூடிய தொடர்போ அல்லது ரெண்டாவது மனைவியோ கணவனையோ குறிக்குது. இப்படிப்பட்ட செவ்வாய் சாரம் என்ன வாங்குது அப்படின்னு பார்த்தோம்னா குரு சாரம் வாங்குது. இப்ப குரு நம்மளுக்கு 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் ஆகிறார். இந்த 5 8ங்கிறதுலயே ரெண்டு பாவத்திலேயே ஒன்று வந்து நல்ல பாவம், ஒன்று கெட்ட பாவம். அப்ப நம்ம ஆசைப்படுறது, நம்ம வந்து ஒரு விருப்பப்படுறது, இதுல வந்து தடைகளும் தோல்விகளும் நிராசைகளையும் அவரே செய்கிறாருன்னு அர்த்தம், குருவே. அப்ப நம்ம ஜனனஜாதத்துல அவருடைய பிளேஸ்மெண்ட்டை வச்சு நம்ம அந்த நல்லது கெட்டதுகளை பிரிச்சு பார்க்கலாம். இப்ப அந்த குருவினுடைய நட்சத்திரத்துல இந்த ரெண்டு கிரகமும் ஒன்னோட ஒன்று சுப விளைவை பண்ணிக்கிறது. அது எந்த இடத்துல பண்ணுதுன்னா 3ஆம் இடம் 11ஆம் இடம். இந்த 3ஆம் இடம் 11ஆம் இடம்ங்கிறது நாம தகவல் தெரிவிக்கிறது, நம்மளுடைய விருப்பங்களை தெரிவிக்கிறது, நம்முடைய அறிவை கொண்டு நாம் செய்யக்கூடிய காரியங்கள்.
இப்போ ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டிங்கன்னா அது 3ஆம் இடம் தான். ஒரு பிரயாணம் எடுத்துட்டிங்கன்னா 3ஆம் இடம். ஒரு இடமாற்றம் எடுத்துக்கிட்டோம்னா அது 3ஆம் இடம். அந்த வகையில் நம்முடைய ஈடுபாடுகள் மனசுங்கிறது 3ஆம் இடம். அப்போ அந்த மனம் சார்ந்த ஈடுபாடுகளை வந்து நம்ம விருப்பப்படி நம்ம அமைச்சிக்கிறதுக்கு தான் இந்த ரெண்டு கிரகமும் ஒரு மாதிரி சுப விளைவை கொடுக்கிறது. அப்போ விருப்பப்படியான காரியங்கள் நமக்கு நடக்குங்கிறத நம்பலாம். செவ்வாயினுடைய நட்சத்திரம் நமக்கு லாபஸ்தானமான மிதுன ராசிலேயே இருக்கு. ஆனால் சுக்கிரனுடைய நட்சத்திரம் நம்ம லக்னத்திலேயே இருக்கு. பூர நட்சத்திரமா நம்ம லக்னத்துல இருக்கு. பூராட நட்சத்திரமா நமக்கு 5ஆம் இடமான தனுசுல இருக்கு. பரணி நட்சத்திரமா நமக்கு 9ஆம் இடமான மேஷத்துல இருக்கு. அப்ப இந்த தொடர்புகள் மூலம் நமது விருப்பத்தை தெரிவிக்கிறது. பாசம், நேசம், அன்பு, பற்றுதல், இளைய சகோதர, மூத்த சகோதர, சகோதர வர்க்கங்கள், இதனால நமக்கு ஏற்படக்கூடிய சுப விளைவுகள். அதாவது லைஃப்ல வந்து விருப்பமான நிம்மதியான வாழ்க்கைங்கிறது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதாங்கிறது தான் கேள்வி. அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா, இந்த 3ஆம் இடமான மனசும் 5ஆம் இடமான ஆழ் மனசும் தான் அந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நம்மளுக்கு குறிகாட்டும். அப்படிப்பட்ட ஒரு உறவுகள் ரீதியாக வரக்கூடிய சந்தோஷத்தை இந்த ரெண்டு கிரகங்களும் ஏற்படுத்தும். பழக்க வழக்கங்கள்ல ஏற்படுற நட்பு ரீதியான ஒரு சந்தோஷமும் நமக்கு நன்மையா. அதே போல பருவ வயதில் இருக்கிறவங்களுக்கு, பெண்களுக்கு செவ்வாய் வந்து களத்திரக்காரகன், ஆண் காரகன் வச்சுக்கணும். அதே மாதிரி ஆண்களுக்கு பருவ வயதில் இருக்கிற ஆண்களுக்கு சுக்கிரன் தான் களத்திரக்காரகன், அதாவது பெண் காரகன், மனைவி காரகன், இன்பக்காரகன், இப்படியெல்லாம் வச்சுக்கணும். அப்படிப்பட்ட அந்த ஒரு உறவுகளுக்கு இது வந்து வலிமை சேர்க்கக்கூடிய அமைப்பில் இந்த இடம் வந்துச்சு. பட் இதெல்லாம் வந்து நம்ம ஜனன ஜாதகத்துல செவ்வாய் கிரகமோ சுக்கிரன் கிரகமோ கெட்டிருக்கக்கூடாது. இப்ப ஆண்களுக்கு களத்திரகாரகனான சுக்கிரன் கெட்டிருந்தாலும், பெண்களுக்கு களத்திரகாரகனான செவ்வாய் கெட்டிருந்தாலும், இந்த மாதிரியான ஒரு இது வரும்போது அது கொஞ்சம் நெகட்டிவா வேலை செய்யும். அதாவது ஒரு கெட்டதை விரும்புறதுன்னு வருது இல்லையா, அந்த மாதிரி வேலை செய்யும். மற்றபடி இப்போ ஒரு தொழிலில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணுறீங்க, ஒரு மீடியாவில் இருக்கீங்க, செய்தி விளம்பரத்துறையில் இருக்கீங்க, ஐடி லைனில் இருக்கீங்க, போதனா மார்க்கத்தில் இருக்கீங்க, கமிஷன் துறையில் இருக்கீங்க, இதுக்கு எல்லாமே இந்த செவ்வாயும் சுக்கிரனும் நுணுக்கமாக வேலை செய்யும். இப்போ ஒரு டிசைனிங்கில் இருக்கீங்கன்னா ஒரு ஸ்பேர் பாட்டு கருவிகளை வந்து நம்ம டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஆழ்ந்த அறிவு உங்களுக்கு நல்லா பயன்பட்டு ஒரு லேட்டஸ்ட்டாக புதிய புதிய டெக்னிக்குகளை நீங்கள் உருவாக்குவீங்க.
அதனால் உங்களுக்கு வந்து புகழ் பெருகும். உங்கள் வேலையில் உங்களுக்கு நம்ம நல்லா செஞ்சுருக்கோன்ற மன திருப்தி வரும். இந்த விஷயத்தை அது கொடுக்குது. அப்போ நமக்கு அடிப்படையில் அந்த லக்னம் என்பது அந்த அளவுக்கு வேலை செய்யும், வளர்ச்சியை கொடுக்குது, டெவலப்மெண்ட்டை கொடுக்குது. திருமண காரியங்கள் நடக்கிறவங்களுக்கு அது சாதகமாக இருக்கும் இந்த விளைவுகள். அதனால் உறுதிப்படுத்திக்கிறதுக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து நாம் ஒரு புரிதலை உண்டாக்கிக்கிறதுக்கும் இது சப்போர்ட் பண்ணும். குழந்தை பிறப்பு, வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். செவ்வாய் என்பது பூமிக்காரகன், விவசாயம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட்டில் இடம் விற்கிறது வாங்கிறது, இது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு சாதகமாக இருக்குது. ஸ்பேர் பார்ட்ஸ் கருவிகள் சம்மந்தப்பட்டது, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் எலக்ட்ரிக்கல் குட்ஸு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட கருவிகள், இது எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்குது. அதனால் ஐடி லைனு கம்யூனிகேஷனில் இது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை உண்டாகும். சுக்கிரனும் வந்து கம்ப்யூட்டர் கிரகம்தான். சுக்கிரனும் வந்து கவர்ச்சியான விஷயங்களை வச்சிருக்கு. இப்போ ஒரு பெரிய லேட்டஸ்ட்டு வகை கார்கள் இருக்குது, சொகுசு வாகனங்களை சுக்கிரன் குறிக்கிறார். அந்த ஃபீல்டு மற்றும் எலாபரேட்டாக இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, திருமண மண்டபங்களை டெக்கரேஷன் பண்ணுறது, ஆபரணங்கள், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் டிசைனிங்காக பண்ணுறது, ஃபேன்சி ஐட்டங்களாக பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே சினிமா துறையிலையும் சுக்கிரன் கவர் ஆகும். இது எல்லாத்துக்குமே வளர்ச்சி கொடுக்கும். அப்போ அப்படிப்பட்ட துறைகளில் நம்ம வந்து ஒரு ஓவர்லுக் பண்ணுற இடத்துல இருக்கோம், ஒரு மேனேஜ்மெண்ட் பார்க்குற இடத்துல இருக்கோம். அப்படிங்கும்போது அதனுடைய சாதகம் நமக்கு பயன்படும். அப்போ சிம்ம லக்னத்திற்கு இந்த பலன்கள் சுக்கிரன் அண்டு செவ்வாய். சுக்கிரன் வந்து நமக்கு தொழில் ஸ்தானாதிபதி, செவ்வாய் வந்து நமக்கு பாக்கியாதிபதி, நல்ல சூழல்களை ஏற்படுத்தக்கூடிய அதிபதி. இந்த ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தில் பயணித்து ஒரு சுப விளைவை ஏற்படுத்துகிறார்கள். அதுவும் அது குரு நட்சத்திரம், சுப கிரகத்தினுடைய நட்சத்திரம், நம்மளுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியினுடைய நட்சத்திரம் அப்படின்ற வகையில் நமக்கு சிறப்பான பலன்களை அனுபவிக்க இருக்கிறீர்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.